பெயரால் அடக்குமுறைகள் ஏவப்பட்டாலும், அது இனம் என்றாலும் மொழி என்றாலும், தாழ்வு எங்கிருந்தாலும், அது பெண்ணடிமை என்றாலும், எத்தனை அடிமை தகர்த்தெறிய இந்த இரண்டு வண்ணம் தான் இப்பொழுது களத்திலே போராடுகிறது. இன்னும் சொல்ல போனால் காவியினுடைய நிறம் வலிமை பெற்று வருகிற பொழுது அந்த காவியை வளர விடாமல் தடுப்பதிலே நீலமும் கருப்பும் தான் களத்திலே எப்பொழுதும் முனைந்து போராடுகிறது. அந்த போராட்டம் வெற்றி பெற இந்த சாதியை ஒழித்து சமத்துவத்தை நிறுவுவதற்கு அணி சேர்ந்த இந்த பேரணி பற்றி படர்ந்து நோக்கம் நிறைவேற உங்களோடு தனியரசு கரம் பற்றி களத்தில் காலமெல்லாம் பணியாற்றுவேன் என்கின்ற உறுதியை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன்.
நம்ம இனத்தை நம்மளே பார்க்காம விட்டா என்ன நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்ப எத்தனை இளைஞர்கள் சரி, நம்மளோட அரசியல் கட்சியும் சரி, வழி மாறி போயிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த குறிப்பிட்ட கட்சி நான் பேர் சொல்லக்கூடாது, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்ப ஒரு பத்து நாள் முப்பது நாளுக்குள்ள நடந்த ஒரு சம்பவங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். தனியரசு அவர்கள் தனியரசு அவர்கள் என்ன செய்தார் நீங்களே யோசிச்சு பாருங்க. ம் நம்ம இனத்துக்காக யாருமே இன்னும் இறங்கி வரலைங்க. நம்ம இனம் நல்லா இருக்கும்னு நினைச்சிருந்தா அவர் நம்மளுக்காக வந்திருக்கலாம். தனியரசு
தனியரசு தப்பா சொல்லல, தனியரசு அவரோட அரசியல் செல்வாக்கு மேம்படுத்துறதுக்காக அவர் வந்து அப்படி போறாரு. ஆனா நம்ம நம்ம எதுக்காக நம்ம என்ன பண்றோம், நம்ம எதுக்கு என்ன பண்றாரு தனியரசு?
நம்ம பேரவைக்காக அவங்க இன்னும் சொல்றேங்க,
ஆனா அவர் அரசியல் கட்சின்னு ஒண்ணு இருக்கிறதுனால அவர் வந்து இன்னும் எதுக்குமே லாக் ஆகாம அப்படியே போயிட்டு இருக்காரு, ஸ்மூத்தா போயிட்டு இருக்காரு. இதே நம்ம மாமா இந்நேரம் ஏதோ ஒரு அரசியல் கட்சியில, அதாவது ஏதோ அரசியல் கட்சி தனியா ஆரம்பிச்சிருந்தா எப்போ நம்ம மாமா வெளியே வந்திருப்பாங்க.
தனியரசு அவர்களை
இன்னும் உள்ள இருக்கிறாங்கன்னா எதுக்காகனா நம்ம இன்னும் நிறைய பேத்துக்கு தெரிய வரும்.
அதே மாதிரிங்க தனியரசு அவர்கள் போன மாசம் உங்களுக்கு நடந்த சம்பவங்கள் நியூஸ் சேனல் பார்த்துருப்பீங்க, எல்லாமே படிச்சிருப்பீங்க. என்ன வழி மாறி போயிருக்கு நீங்களே உணர்ந்து பாருங்க. இன்னமும் வழி மாறி போகாத ஆணித்தனமாக சொல்லுவேன், நம்ம யுவராஜ் கவுண்டர் மட்டும்தாங்க. இன்ன வரைக்கும் சரி இனியும் சரி நம்ம வந்து அவருடைய வழிகளிலே போகணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறேன். தயவு செய்து அவர் ஒரு